வழக்கறிஞர் ஜெகநாதன். நாமக்கல் மாவட்டம் கரூர் மாவட்டத்தை இணைக்கும் நஞ்சைபுகழூர் அருகாமையில் கட்டிபாளையம் என்ற ஒரு ஆற்றுத்துறை உள்ளது. இங்கு ராட்சச கிணறுகள் மூலம் தமிழ்நாடு செய்தித்தாள் நிறுவனத்திற்கு தண்ணீர் திருடுகிறார்கள். அவர்களுக்கு ஆற்றிலே தண்ணீர் வரும்போதுதான் காகித ஆலைக்கு தண்ணீர் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்ற விதி உள்ளது. அந்த விதிமுறைகளை மீறி தற்போது குடிநீருக்காக எடுத்துவிட்ட தண்ணீரையும் ராட்சச கிணறுகள் மூலம் 50 HP மோட்டார்களுக்கு மேல் நிலத்தடி நீரை வட்ட கிணறுகள் அமைத்து பைப் லைன்கள் போட்டு தண்ணீரை திருடுகிறார்கள். இந்த பகுதி மக்கள் குடிநீருக்காகவே மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நிலையில் காகித ஆலை 3 பிளான்ட் செய்தித்தாள் காகித ஆலை நிறுவனம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களுக்கு குடிநீர் முக்கியமா? 5000 பேர் வேலை பார்க்கும் காகித ஆலை நிறுவனத்திற்கு இந்த பகுதியில் இருக்கும் 5 லட்சம் மக்கள் தண்ணீருக்காக சாக வேண்டுமா? ஒரு பிளானட்டை தற்காலிகமாக நிறுத்தி இந்த கோடை காலத்திலே பேப்பர் மில்லை ஒரு பிளான்ட் நிறுத்திவிட்டு குடிநீருக்காகவும் ஆடு மாடுகளுக்காகவும் விவசாயத்திற்காகவும் இந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் இந்த பகுதியிலே இன்னும் ஒரு சோமாலி ஆகிவிடும். மக்கள் தண்ணீருக்காக குடங்களை எடுத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் டி.என்.பி.எல் நிறுவனம் ராட்சச கிணறுகள் மூலம் ஆழ்துளை கிணறுகள், வட்ட கிணறுகள் அமைத்து தண்ணீர் திருடுவது சட்டத்துக்கு புறமானது. மக்களை ஏமாற்றும் செயல். தண்ணீருக்காக மக்கள் அலைவதை காப்பாற்ற இந்த அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் இங்கு மக்களை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை தொடர நேரிடும் என்பதை இதன் மூலம் அறிவித்துக் கொள்கிறேன்.
தண்ணி வருதுங்க.
வருது. ஆமாம்,
இந்த நம்ம அந்த இது கட்டையெல்லாம் பெரிய ஃப்ரீயாக இருந்தது இல்லை.
காலையில் தண்ணி ஏறி கீழே விழுந்துட்டு இருந்தது.
அதனால தான் அந்த பக்கம் லைட்டாக ஓடுது பாருங்க.
அண்ணா இந்த அணையை உடச்சு.
அது அங்கே ஆழமா அது?
ஆமாம்,
ஏன் விஜய் எப்படி நிறுத்திட்டியா? திட்ட போறானுங்க என்னைய.
இன்னும் காமிக்கிறேன் வாங்க கொஞ்சம்.
இப்போ எட்டு.
நீங்கள் இங்கே இருங்க, நான் ஒரு கூட்டு நான் போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். கிணறு
இது எப்படி மேலே போகலாமா? எப்படி போகலாமா?
நீங்கள் மேலே போகிறதுக்கு பிரச்சனை இல்லைங்க, போய்க்கலாம். நம்ம அந்த இதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஆ.
ஒரு நீங்கள் வேணால் இங்கே இருங்க. கொண்டு போகிறாங்களா? அதுவும் கிடையாது. பாறையை வந்து கொண்டு போட்டிருக்கவே கூடாது. இந்த பாறையை பூரா கொண்டு வந்து போட்டானுங்க.
என்னண்ணா நம்பர் 99640.